நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாயிருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு Deiveega kalanjiyam சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்றது பார்த்தீங்கன்னா, ஆடி தபசு என்னைக்கு வருது, விரதம் இருந்து நம்ம பூஜை செய்கிறதுனால என்னென்ன பலன்கள், அது எல்லாமே முழுசாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதத்தில் இறைவன் வழிபாட்டுக்கு மிக முக்கியமானது. இந்த மாதத்தில் அம்மன், சிவபெருமான் மற்றும் பெருமாளை ஒரு சேர தரிசனம் செய்ய வேண்டும். இந்த மூன்று தெய்வங்களின் அனுகிரகம் இருந்தால் வாழ்க்கையில் மகிழ்ச்சி தாண்டவம் ஆடும் என கூறப்படுகின்றது. சிவபெருமான் நமது வாழ்க்கையில் வரக்கூடிய அனைத்து இன்னல்களையும் நீக்கக்கூடியவர். காக்கும் கடவுளாக விளங்கக்கூடிய விஷ்ணு நமது வாழ்வில் மகிழ்ச்சியை வாரி கொடுப்பவர். சக்தியாக விளங்கக்கூடிய அம்பாள் நமது வாழ்க்கையில் இல்லாததை நம்மிடம் கொடுக்கக்கூடியவர். ஆடி தபசு அன்று வழிபாடு செய்தால் மூன்று தெய்வங்களின் அருளை பெறலாம். திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள சங்கரன் கோவில் இந்த ஆடி தபசு வழிபாடு மிகவும் விசேஷமாக கொண்டாடப்படும். இந்த திருக்கோவிலில் கோமதி அம்மன் தவம் செய்து வருவதாக நம்பப்படுகின்றது. ஆடி தபசன்று பௌர்ணமி என்பதால் திருவண்ணாமலையில் மிகவும் விசேஷமாக கொண்டாடப்படும். ஆடி தபசு தோன்றிய வரலாறு பார்க்கலாம். சங்கன், பதுமன் என்ற இரண்டு நாக வம்சத்தை சேர்ந்த அரசர்கள் இருந்தார்கள். இவர்களில் சங்கன் என்பவர் சிவபெருமானையும் பதுமன் என்பவர் பெருமாளையும் வழிபட்டு வந்தனர். இவர்கள் இருவருக்கும் இடையே தான் வணங்கும் கடவுள் தான் பெரியவர் என்ற வாக்குவாதம் வரும். நாளடைவில் இது பெரிய பிரச்சனையாக மாறியது. இதனால் இதற்கு தீர்வு காண்பதற்காக அன்னை பராசக்தியிடம் இருவரும் சென்றனர். சிவன், விஷ்ணு இருவரில் யார் பெரியவர் என தங்களின் சந்தேகத்தை கேட்டனர். இதை கேட்ட அன்னை இருவரும் ஒன்றுதான் என்றார். இதை எப்படி தாங்கள் ஏற்றுக்கொள்வது என அவர்கள் பார்வதியிடம் கேட்டனர். அதற்கு உரிய காலம் வரும் என பதிலளித்து அவர்களை அனுப்பி வைத்தாள் அம்பிகை. பிறகு சிவபெருமானிடம் சென்று அம்பிகை நாக அரசர்கள் மட்டுமின்றி அனைவருக்கும் ஹரியும் ஹரனும் ஒன்றுதான் என்பதை உணர்த்த இருவரும் சேர்ந்து காட்சி தர வேண்டும் என கேட்டுக்கொண்டார். ஆனால் சிவபெருமானோ அது அவ்வளவு எளிதானதல்ல. ஒரு பெரிய விஷயம் நடைபெற வேண்டும் என்றால் அதற்கு பெரிய தவம் செய்திருக்க வேண்டுமே என்றார். இந்த சிறப்பான விஷயம் நடைபெறுவதற்காக தானே உலக நன்மைக்காக தவம் செய்வதாக பார்வதி தெரிவித்தார்.
இதனை ஏற்ற சிவபெருமான், முனிவர்கள் பலர் புன்னை மரங்கள் நிறைந்த வனத்தில் என்னை நோக்கி தவம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடன் சேர்ந்து நீயும் தவம் செய். உரிய காலம் வரும் பொழுது நாங்கள் உனக்கு காட்சி தருவோம் என்றார். அம்பிகை தவ கோலத்துடன் புறப்பட்ட போது தேவலோக பெண்கள், பணிப்பெண்கள் என அனைவரும் அன்னையுடன் தாங்களும் வருவதாக கூறி பசுக்களின் வடிவில் கூட்டமாக அன்னையுடன் புன்னை மர வனத்திற்கு வந்தனர். அங்கு ஊசி முனையின் மீது ஒற்றை காலில் நின்று அம்பிகை கடும் தவம் புரிந்தாள். தேவர்கள், முனிவர்கள், அம்பிகை ஆகியோரின் தவத்திற்கு மகிழ்ந்து ஒரு பாதி சங்கரனாகவும் மறுபாதி நாராயணனாகவும் இணைந்த வடிவமாக சங்கர நாராயணனாக இறைவன் காட்சி தந்தார். சங்கர நாராயண தரிசனம் காண்பதற்காக பார்வதி தேவி புரிந்த முதல் தவம் குறித்த விழாவாக ஆடி தபசும், சிவனாரின் சுயரூப தரிசனம் காண அம்பாள் புரிந்த இரண்டாவது தவம் குறித்த விழாவாக ஐப்பசி திரு கல்யாண விழாவாகவும் கொண்டாடப்படுகின்றன. இந்த வைபவத்தில் கலந்து கொண்டு சங்கர நாராயணரையும் கோமதி அம்மனையும் தரிசிப்பதால் தம்பதி ஒற்றுமை மேலோங்கும், தடைகள் நீங்கி வீட்டில் சுபகாரியங்கள் கூடி வரும், தொழிலில் அபிவிருத்தி, உத்தியோகத்தில் முன்னேற்றம் உண்டாகும். ஆடி தபசன்று விரதமிருந்து வழிபடும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் பார்த்தீங்கன்னா, மங்களகரமான வாழ்க்கை அமையும், வேண்டும் வரம் கிடைக்கும், திருமண வரம் கூடி வரும், தம்பதி ஒற்றுமை மேலோங்கும், தடைகள் நீங்கி வீட்டில் சுபகாரியங்கள் கூடி வரும், தொழிலில் அபிவிருத்தி உண்டாகும், உத்தியோகத்தில் முன்னேற்றம் உண்டாகும். ஆடி தபசு என்னைக்கு வருதுன்றது பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 7ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று வருகின்றது. ஆடி மாதம் 28ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி 8ஆம் தேதி வரை வெள்ளிக்கிழமை இந்த திருவிழா வந்து கொண்டாடப்படுகின்றது. அதற்கான அட்டவணை வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுத்துட்றேன், ஒன்ஸ் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சங்கரன் கோவிலுடைய சிறப்புகள் வந்து 3 இருக்குது. நம்ம ஆர்டராக ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவான் 16 கஷேத்திரங்களில் சிவ பூஜை செய்தார். அவற்றில் ஒன்று சங்கரன் கோவில். இங்கே புரட்டாசி மற்றும் பங்குனி மாதங்களில் சூரிய கதிர்கள் மூலவர் சங்கரலிங்கத்தின் மீது விழுந்து பூஜிப்பதை காண கண் கோடி வேண்டும். இதை தரிசிப்பதால் சகல தோஷங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். மற்றொரு சிறப்பு பார்த்தீங்கன்னா, கோமதி அம்மன் சன்னதி முன் ஸ்ரீசக்கரம் மகிழ்மை வாய்ந்தது. இந்த ஸ்ரீசக்கரம் பதிக்கப்பட்ட பள்ளத்தில் அமர்ந்து அம்மனை தியானித்து வழிபட்டால் எண்ணிய காரியம் நிறைவேறும். பிணிகள் மற்றும் பில்லி சூனியம் போன்றவை அகலும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த இடத்தில் அமர்ந்து 11 நாட்கள் காலை முதல் இரவு வரை தொடர்ந்து ஸ்லோகங்கள் கூறி வர அம்பாள் வழிபாட்டால் மகப்பேறு நிச்சயம் என்பது இன்றும் நம்பப்படுகின்றது.
மூன்றாவது சிறப்பு என்னவென்றால், இங்கு வரும் பக்தர்களுக்கு புற்று மண் பிரசாதமாக கொடுக்கப்படுகின்றது. மற்ற கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா திருநீர் கொடுப்பாங்க, குங்குமம் கொடுப்பாங்க, சந்தனம் கொடுப்பாங்க. ஆனால் இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா புற்று மண்ணை வந்து பிரசாதமாக கொடுப்பாங்க. காரணம், சங்கன் பதுமன் இரண்டு அரசர்கள் இருந்தார் இல்லைங்களா, அவங்க தவம் இருந்ததுனால தவம் இருந்தாவே நீண்ட காலம் இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் தங்களை சுற்றி புற்று வந்து உருவாகினதுனால இன்னமும் அந்த இடத்துல வந்து புற்று மண் வந்து நிறைய பேருக்கு வந்து நிறைய நோய்களை வந்து தீர்க்கக்கூடியது. ஸ்கின் டிசீஸ் இருக்கிறவங்களுக்கு, அதுக்கப்புறம் வந்து பாம்புனால ரொம்ப பிரச்சனையாக இருக்கிறவங்களுக்கு, நிறைய காரணங்களுக்கு வந்து அந்த புற்று மண்ணை வந்து பிரசாதமாக கொடுக்குறாங்க. அது என்னென்ன தேவைக்கு பிரசாதமாக கொடுக்குறாங்கன்றது பார்க்கலாம். இது தோல் நோய் மற்றும் விஷக்கடிகளுக்கு சிறந்த மருந்து. இந்த மண் வந்து நெற்றியில் அணிந்தால் கெடு பலன் குறையும், நிம்மதி பெருகும். பாம்பு கனவில் வருவது மற்றும் வீட்டிற்கு அடிக்கடி வருவது, தேள், பூரான் போன்ற விஷ ஜந்துக்களால் கஷ்டப்படுகிறவர்கள், பாம்பு பின்தொடர்வது போன்றவைகளுக்கு சங்கரன் கோவிலில் கொடுக்கும் புற்று மண்ணை எடுத்து வந்து மஞ்சள் துணியில் முடிந்து அந்த மூட்டைக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு வீட்டு நிலைவாசல்ல கட்டினால் இந்த பிரச்சனை முற்றிலும் நீங்கும். இந்த சங்கரன் கோவில் மண் எங்கே கட்டப்படுகின்றதோ பாம்புகளின் நடமாட்டம் அறவே நின்றுவிடும் என்றும் அதிகாரப்பூர்வமாக சொல்லப்படுகின்றது. இன்னொரு சிறப்பான விஷயம் என்னவென்று பார்த்தால், இன்னமும் அது தொடர்ந்து அவங்க உள்ளூரில் இருக்கிற மக்கள் வந்து இதை செஞ்சுக்கிட்டு வராங்க. அது பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மனின் சகோதரியாக கருதப்படுகின்றவள் தான் கோமதி அம்மன். கோமதி அம்மனை தரிசிக்க செல்லும் முன் மதுரை ஸ்ரீ மீனாட்சியை தரிசித்து உன் சகோதரியை காண செல்கின்றேன், எனக்கு நல்ல அருள் புரிவாய் என்று வழிபட்டு செல்வதுடன் கோமதி அம்மனை தரிசித்த பின்னர் மீண்டும் மதுரைக்கு சென்று மீனாட்சி அம்மனிடம் உன் சகோதரியை நன்றாக தரிசித்தேன் என்று நன்றி கூறி வழிபட வேண்டும் என்பது இன்னும் நம்பப்படுகின்றது. வீட்டில் வழிபடும் முறை பார்க்கலாம். அதிகாலை எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையை நன்கு சுத்தம் செய்து புதிய மலர்களை சாற்றி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். பெருமாள் படத்திற்கு துளசி மாலை, சிவலிங்கத்திற்கு வில்வ இலை, அம்பாளுக்கு வாசனை மலர்களை சாற்றி நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல், மாவிளக்கு மற்றும் கல்கண்டு சாதம் செய்து பூஜை செய்து மாலை நேரத்தில் ஏதாவது சிவன், பெருமாள் அல்லது அம்மன் கோவில்களில் தீபம் ஏற்றி வழிபட்டால் நம்முடைய அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. சங்கரன் கோவிலில் வழிபடும் முறை பார்க்கலாம். அதிகாலை எழுந்து குளித்துவிட்டு கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். பிறகு கோவிலில் பிரகாரத்தை சுற்றி வருவார்கள். ஆடி தபசன்று கொடியேற்றிய பின் ஆடி சுற்று சுற்றி வருவார்கள் பக்தர்கள். 101, 501, 1001 என்ற எண்ணிக்கையில் பிரகாரத்தை சுற்றி வருவார்கள். எதற்காக ஆடி சுற்று சுற்றுவதால் என்று பார்த்தால், ஒரு காலில் நின்று தபசு காட்சி காணும் அம்பாளின் கால் வலியை தாம் ஏற்பதாக பக்தர்கள் இன்றும் நம்புகின்றனர். இதனால் 101, 501, 1001 என்று கோவில் பிரகாரத்தை சுற்றி வந்து தங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுவார்கள். தவ காலத்தில் கோமதி அம்மனை சுற்றினால் தங்களது வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேறும் என்பது நம்பிக்கை. இதனால் வெளியூரிலிருந்து கூட பக்தர்கள் வந்து ஆடி சுற்று சுற்றி வருவார்கள். நேர்த்தி கடன் ஏதாவது இருந்தாலும் அது நிறைவேறிய பின் ஆடி சுற்று சுற்றுவார்கள். ஆடி தபசு அன்று வழிபாடு செய்த பின் கோவில் கொடிமரத்திடம் வந்து ஆக்னாய சக்கரத்தில் அமர்ந்து தியானம் செய்தால் அல்லது வழிபட்டால் மனக்குழப்பம் நீங்கும். மனநிலை சரியில்லாதவர்கள் பல பேர் அங்கு சென்று உட்கார வைத்து பிரார்த்தனை செய்தால் உடல் அளவிலும் மற்றும் மனதளவிலும் தெளிவான மனநிலை இருப்பதாக இன்றும் நம்பப்படுகின்றது. ஆடி தபசன்று அம்பிகையின் அருளையும் சிவபெருமானின் கருணையும் வழிபாடு செய்தால் நமக்கு முழு அருளும் கிடைக்கும், நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்முடைய தெய்வீக களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் புனிதவதி.